சுவாதிச்சுடர்.
ஓம் மலையாண்டி தாயே சரணம். சுவாதிச்சுட நேயர்களுக்கு குருவருளும் திருவருளும் சூழ பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, தொடர்ந்து திருக்கோயில்களை தரிசித்து வரும் சுவாதிச்சுடர் நேயர்களான நாம் மதுரை திருமங்கலத்தில் கோயில் கொண்டுள்ள மலையப்ப பிள்ளை நாடார்தம் குலதெய்வமான மலையாண்டி அன்னையின் திருக்கோயிலை தரிசித்து வருகிறோம். சுவாதிச்சுடர் லிங்கில் அன்னையின் ஸ்தல புராணமும் அன்னை மலையாண்டியை போற்றி எளியன் எழுதிய பாடல்கள் பிரபல பாடகர்களால் பாடப்பட்டு நேயர்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டது. ஸ்ரீ மலையாண்டி அன்னை தொடரின் தொடர்ச்சியாக ஸ்ரீ மலையாண்டி அன்னை சன்னிதானத்தில் குடிகொண்டுள்ள காவல் தெய்வமான 18ஆம் படி கருப்பசாமியை பற்றி இத்தொடரில் சிந்திக்க இருக்கிறோம். எளியேன் ஐயன் ஸ்ரீ கருப்பசாமிக்கு எழுதிய பாடலை கலை நந்தி திரு ராமு அவர்கள் இசையரசர் டாக்டர் ஜே ஸ்ரீனிபாபு ஐயா அவர்களின் இனிய இசையில் பாடியுள்ளார். கேட்டு மகிழ கோரப்படுகிறீர்கள். முதலில் கருப்பசாமியின் புராண வரலாற்றை அறிவோம். மதுரை கள்ளழகர் கோயில் கருப்பசாமி காவல் தெய்வமான குறிப்புகளை சிந்திப்போம். 18ஆம் படி யான் கருப்பு, கருப்பசாமி, கருப்பண்ணசாமி என்று அழைக்கப்பெறும் கால்பவல் தெய்வம் முதலில் கேரளாவில் காவல் தெய்வமாக வணங்கப்பெற்றதாக அறியப்படுகிறது. கேரளாவைச் சேர்ந்த அரசன் பாண்டிய நாட்டிற்கு வந்திருந்தபோது மதுரையம்பதி அருகண்மையில் அமைந்துள்ள நூபுர கங்கை பாயும் திருமாலிருஞ்சோலை வந்து அங்கு குடிசிறக்கும் ஸ்ரீ விஷ்ணுவான அழகரை தரிசித்து அழகரின் அழகில் மயங்கினான். ஸ்ரீ அழகரின் உற்சவ திருமேனியானது தேவலோகத்தினின்று பூமிக்கு தேவர்களால் எடுத்து வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஐம்பொன் திருமேனி ஆகும். ஈடு இணையல்லா அந்த அழகு திருமேனியை சிலையை கேரள நாட்டு மன்னன் தமிழகத்தினின்று தன் கேரள நாட்டிற்கு கொண்டு செல்ல எண்ணினான். தன் நாட்டிற்கு சென்றதும் கேரள மாந்திரிகள் 18 பேரிடம் தன் ஆசையை சொல்லி அழகர்மலை கள்ளழகர் திருமேனியை கேரளாவிற்கு மாந்திரிகத்தின் மூலம் கொண்டு வர பணித்தான். கேரள மாந்திரிகர்களுக்கு கேரள காவல் தெய்வமான கருப்பசாமியை பாதுகாப்பிற்காக வேண்டி அனுப்பி வைத்தான். தமிழகத்திற்கு வந்த 18 பேர் கொண்ட மாந்திரீகர்கள் திருமாலிருஞ்சோலை அழகரின் அழகு தேவலோக ரகசியம் என்பதனையும் பல ஆயிரம் ஆண்டுகள் வேத விற்பனர்கள் நாளும் அனுஷ்டானமாக புரிந்த பூஜையின் தாத்பரியமே அழகரின் பொலிவு, அழகு, காந்தம், தேஜஸ் என்பதனை உணர்ந்ததுடன் நேரடியாக அழகர் சிலையை களவாட முடியாது, கேரள நாட்டிற்கு கொண்டு செல்ல இயலாது என்பதனை உணர்ந்து தாங்கள் கையில் கொண்டு வந்துள்ள மந்திர கருப்பு மையை தங்களின் கண் இமை மீது பூசிக்கொண்டு மாயமாக தங்கள் உருவம் மற்றவர் கண்களுக்கு தெரியாத வண்ணம் அழகர் திருக்கோயில் பிரதான சந்நிதியில் மாயமாய் மறைந்து கொண்டு நாளும் மாந்திரிக உச்சாடனங்களை ஜபித்து முதலில் அழகரின் பேழகிற்கு உரிய ஒவ்வொரு கலையாக மாந்திரிக முறையில் கிரகித்து வந்த வேலையை பார்த்து கொண்டிருந்தனர். அழகர் கோயிலில் நிதமும் பூஜை செய்யும் வைஷ்ணவ பட்டாச்சாரியார் ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் தாம் பூஜிக்கும் அழகப் பெருமானின் முகத்தின் பொலிவு அழகு குறைவதைக் கண்டு ஏது காரணம் என்று அறியாது மனக்கலக்கம் கொண்டார். அன்றைய இரவு பட்டாச்சாரியாரின் கனவில் எழுந்தருளிய அழகர் பெருமான் சந்நிதியில் மலையாள மாந்திரிகர்கள் மாயமாய் மறைந்து தன்னை களவாட அவர்கள் செய்யும் வேலைகளை பட்டாச்சாரியருக்கு காட்டியருளி அந்த மாந்திரிக மாய வலையிலிருந்து தன்னை மீட்க ஓர் உபாயமும் சொல்லி மறைந்தார். ஊர் பெரியவர்களை அன்று பெருமாள் பூஜைக்கு வரச் சொல்லி ஆள் அனுப்பிய பட்டாச்சாரியார் வழக்கமாக பெருமாளுக்கு நித்திய பூஜையில் அகில், சாம்பிராணி என்ற வாசனைப் பொருட்களை கலந்து தூபமிட்டு கையோடு பெருமாள் கனவில் சொன்னது போல் தான் கையோடு கொண்டு வந்திருந்த மிளகு மிளகாய்த்தூளை தூபத்திலிட்டு சந்நிதியை புகை மண்டலமாக்கினார். காரம் அதிகமான புகை ஆனதாலும் 18 மாந்திரிகர்களுக்கும் கண்ணில் எரிச்சல் ஏற்பட்டு கண்ணீர் விட அவர்கள் தடவியிருந்த கண்மை கரைந்து அவர்களின் நிஜ தோற்றம் ஊர் மக்களுக்கு தெள்ளத் தெளிவாக புலப்பட்டது. ஊரார்கள் 18 பேரையும் கட்டி வைத்தபோது 18 பேருடன் 18 பேர் காவலுக்கு வந்திருந்த கருப்பசாமி வெளிப்பட்டு ஊரார் முன் வந்து நின்றார். இதுவரை பெருமாளை கண்டிராத கருப்பசாமி அன்று அழகப் பெருமானை கண்டதும் தானும் மயங்கி பெருமாளின் அருளால் தான் எங்கிருந்தாலும் எந்த நாட்டில் இருந்தாலும் அங்கு நாம் காவல் தெய்வமே என்ற ஞானம் வரப்பெற்று ஊர் மக்களிடம் பெரியவர்களிடமும் கள்ளம் கபடமின்றி தான் 18 பேருக்கு துணையாக வந்தது தவறு என்று வருந்தி பொய்மைக்கு துணை இருக்காது கருப்பு, வாய்மைக்கும் உண்மைக்கும் துணை வரும் கருப்பு என்ற அடைமொழிக்கு வித்தானதுடன் அந்த 18 மாந்திரிகர்களையும் பரம்பொருளான நாராயணனுக்கு நாம் இனி காவல் செய்வோம் என்று அறிவுரை கூறி ஸ்ரீ விஷ்ணுவின் அருளால் அவர்கள் 18 பேருக்கும் அஷ்டாட்சர மந்திர தீட்சை அளித்து 18 பேரும் 18 படியாக பெருமாளின் ராஜகோபுரத்தில் ஆவிர்வகித்து நிறுத்தி இன்றளவும் ராஜகோபுரம் பெரும் கதவில் தானும் காவலாக இருந்து கொண்டு பல குடும்பங்களுக்கு குலதெய்வமாக, பல ஊர்களுக்கு, பல கோயில்களுக்கு, பல உண்மைகளுக்கு காவல் தெய்வமாக அருள்பாலிக்கிறார். ஒரு இடத்தில் திருக்கோயில் பிரம்மோற்சவத்தில் ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் என் திசையும் நகர வீதி உலா வரும் ஓர் நாள் மட்டும் ராஜகோபுர கதவுகள் மாலிருஞ்சோலையில் திறக்கப்பட்டு பலத்த ஆரத்தியுடன் பெரும் காவலாய் நிற்கும் கருப்பசாமிக்கும் 18 படிகளில் ஜோதியாய் அமர்ந்திருக்கும் கேரள சித்தர்களுக்கும் மரியாதை செய்யப்படுகிறது. அன்பலே பாருங்கள், தன்னை கொண்டு செல்ல வந்தவர்க்கும் அன்னையைப் போல் அரவணைத்து மாந்திரீகர்களை சித்தர்களாக்கி அருள்பாலித்த கள்ளழகரையும், கள்ளழகரை கண்ட கண்கள் வேறொன்றை காணாது கள்ளழகருக்கு காவல் செய்வதே தன் பணி என்று நின்ற காவல் தெய்வமான 18ஆம் படி கருப்பசாமியையும் நாம் ஒரு பயணம் செய்து தரிசித்து பேருருளை பெறுவோம் என்ற தருணத்தில் கருப்பசாமி மாயம் மாந்திரிகத்தை விரட்டி மக்களை காக்கும் தெய்வம் என்பதனையும், பயத்தில் குழந்தைகள் விவரம் தெரியாது அஞ்சும் பொழுது கருப்பா வா குழந்தையை வந்து காப்பாற்று என்று தாய்மார்கள் கூவி அழைத்தவுடன் காற்றென வந்து கஷ்டங்களை போக்கும் ஐயனின் பெருமைகளை போற்றி இதோ தங்கள் செவிக்கு தேனாக ஒலிக்கும் பாடலை கேட்டு மகிழ வேண்டும். வேளையில் மலையாண்டி அன்னையின் சந்நிதியிலும் கருப்பு நின்று அருள்பாலிப்பதை கோடிட்டு காட்டி பக்தியினும் திருவிளக்கேற்றும் சுவாதிச்சுடர் சேனலின் ஆன்மீக பணியில் அன்பர்கள் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு சுவாதிச்சுடர் சேனலை தங்கள் உற்றம் சுற்றம் நட்பிற்கு கொண்டு செலுத்தி இறையருள் பெற பிரார்த்திக்கப்படுகிறது. அன்புடன் CR Lavakumar. Thirumalirunjolai அழகனே போற்றி, ஸ்ரீ மலையாண்டி தாயே போற்றி, ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி.
வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல. தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தள்ளிடுத்தோம், தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தள்ளிடுத்தோம். வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல. காத்தா வராரு நம்மை காக்க வராரு, காத்தா வராரு நம்மை காக்க வராரு. 18ஆம் படி கருப்பசாமி பாஞ்சி வராரு, 18ஆம் படி கருப்பசாமி வராரு. வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல.
வீச்சறி வாழ ஏந்தி கோபத்த தாங்கி, வீச்சறி வாழ ஏந்தி கோபத்த தாங்கி, இடியா மின்னலா சீறி வாராரு, நான் இருக்க பயமேன்னு அபயம் தராரு. இடியா மின்னலா சீறி வாராரு, நான் இருக்க பயமேன்னு அபயம் தராரு. வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல, வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல. செண்ட மேளம் முழங்க உடுக்க உடன் அதிர, பம்ப பர முழங்க துந்துபி ஒலிக்க, தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தரையிடுத்தோம். செண்ட மேளம் முழங்க உடுக்க உடன் அதிர, பம்ப பர முழங்க துந்துபி ஒலிக்க, கொண்டையும் குலுங்க சலங்கையும் சினுங்க, கொண்டையும் குலுங்க சலங்கையும் சினுங்க, வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல, வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல. தனியா நீ நின்ன நிழலா தொடர்வாரு, பயந்து நீ நின்ன புத்துணர்வ தருவாரு. தனியா நீ நின்ன நிழலா தொடர்வாரு, பயந்து நீ நின்ன புத்துணர்வ தருவாரு. நம்ம காவல் தெய்வம் கருப்பசாமியே, அவர் பேர சொன்னாலே நடுங்கும் பூமியே. நம்ம காவல் தெய்வம் கருப்பசாமியே, அவர் பேர சொன்னாலே நடுநடுங்கும் பூமியே. வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல. விதியும் ஒடுங்குமே வினையும் தீருமே, கருப்பன கும்பிட்டா எதிர்காலம் துலங்குமே. விதியும் ஒடுங்குமே வினையும் தீருமே, கருப்பன கும்பிட்டா எதிர்காலம் துலங்குமே. கூப்பிட்டோம் கூப்பிட்டோம் வாடா கருப்பா, கும்பிட்டோம் கும்பிட்டோம் வரம் தாடா கருப்பா. வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல. காத்தா வராரு நம்மை காக்க வாராரு. 18ஆம் படி கருப்பசாமி பாஞ்சி வராரு. 18ஆம் படி கருப்பசாமி வராரு. வாராரு வாராரு குதிரை மேல, வாராரு வாராரு செங்கதிர போல, வாராரு வாராரு செங்கதிர போல, வாராரு வாராரு செங்கதிர போல.